இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு தேவார பாடல். திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய தேவார பாடல் ஆறாம் திருமுறையில் இருக்குது. மிக அருமையான ஒரு பாடல். எல்லாமே அருமையான பாடல்கள் தான். இதில் எது உயர்வு எது தாழ்வு அப்படின்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் ஒரே சுவை தான். ஆனாலும் இது வாழ்வியல் சம்பந்தப்பட்ட நிறைய அருட்பாடல்களுடைய தொடர்போடு இருக்கிற பதிவுகள் அப்படின்றதுனால நான் இந்த பதிவுக்கு இந்த பாடலை எடுத்துக்கிட்டேன். இது அந்த பல வகை திருத்தாண்டகங்கள் ஒரு சில கோவையாக கொடுத்துருப்பாரு. அதில் ஒரு பாடல் இது. இந்த பாடலை படிக்கிறப்போ அருட்பாடல்களுடைய ஃப்ளாஷ் இதில் தெரிஞ்சதுனால இந்த பதிவை போடணும்னு தோணுச்சு. தந்தையார் தாயாருடன் பிறந்தார் தாரம் ஆர் புத்திரர் ஆர் தாத்தாமாரே வந்தவாறு எங்கனே போமாறு ஏதோ மாயமா இதற்கேதும் மகிழ வேண்டாம் சிந்தையீர் உமக்கொன்று சொல்ல கேண்மின் திகழ் மதியும் வாழ் அறவும் திளைக்கும் சென்னி எந்தையார் திருநாமம் நமச்சிவாய என்றெழுவார்க்கு இருவிசும்பில் இருக்கலாமே அப்படின்னு சொல்கிறார். இந்த கூட பிறந்தவங்க அப்பா அம்மா மனைவி பிள்ளைகள் உற்றார் உறவினர் யாரை வேணாலும் இருக்கட்டும், அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, அவங்க எந்த விதமாக வந்தாங்க, நாம் வந்த மாதிரி அவங்களும் வந்தாங்க, நாம் போகிற மாதிரி அவங்களும் போகிறாங்க. அவங்க வந்த வழியும் நமக்கு தெரியாது, அவங்க போகிற வழியும் நமக்கு தெரியாது. ஆனால் இவ்வளவு நாள் அப்படி இருந்தாங்க, இப்போ நாமே சொல்லாமல் கொள்ளாமல் போயிட போகிறோம் ஒரு நாள். இப்படி நிலையில்லாத இந்த வாழ்க்கையை நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக ஓவராக மகிழ்ச்சி அடைஞ்சி இதுலையே திளைச்சி இருக்காத. மகிழ்ச்சின்றது சின்ன சின்ன விஷயங்களை ரசித்து மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்போதும் மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். மற்ற உணர்வுகளை விட, அதாவது கோபம், வெறுப்பு, இல்லை ஏக்கம், சஞ்சலம், இந்த உணர்வுகளை விட மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆனால் இந்த இல்லற சுகத்திலேயே உழன்றுகிட்டு இருக்காத அப்படின்றதுக்காக சொல்கிறாரு. இந்த மகிழ்ச்சியெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக, நிலையான மகிழ்ச்சியாக, ஆனந்தம், அதாவது இன்பம், சிற்றின்பம், பேரின்பம் அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி இன்பத்திலேயே சிற்றின்பம் சார்ந்தது தானே இந்த இல்லற வாழ்க்கை. அதனால் இதிலேயே நீ தெளிச்சு இதிலேயே மகிழ்ந்து இன்னும் பிறவி எடுக்கிறதுக்கு உண்டான ஆசையோடு நீ இதை மகிழ்ச்சி அடையாத மனசே. உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள், நான் சொல்கிறேன், சொல்கிறதுக்கு புரிஞ்சுக்கோ. சந்திரனையும் மரவத்தையும் சடையில் தரித்த எந்த ஈசனின் திருநாமம் நமச்சிவாய எனும் திரு ஐந்தெழுத்தாகும். சிவாய நமன்ற இந்த திரு ஐந்தெழுத்து, நமசிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து சிவனுடையது. அவர் வந்து தலையில் நிலாவை, பிறை நிலாவை சூடியிருக்காரு, பாம்பை சடை அணிஞ்சிருக்காரு. அந்த இறைவனை நல்லா உணர்ந்து இந்த வாழ்க்கை நிலையற்றது, நம்முடைய தாய் இந்த பிறவிக்கு தாய், அவ்வளோதான். அடுத்த பிறவியோ போன பிறவிலையோ அவங்க எங்கே இருந்தாங்க, நாம் எங்கே இருந்தோம் தெரியாது. அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்குமானால் அவங்க யாரோ நாம் யாரோ தெரியாது. யாரும் ஒருத்தர் போகும்பொழுது இன்னொருத்தர் துணைக்கு வர முடியாது. ஒருத்தருடைய பாவ புண்ணியங்களில் இன்னொருத்தருக்காக போய் பிறவி அமைய போகிறதில்ல. அவங்கவுங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு அவங்கவுங்களுடைய உழைப்புக்கு ஊதியம் கிடைக்க போகுதே தவிர, இவங்க எல்லாமே ஒரு நாள் வந்தாங்க, ஒரு நாள் கழட்டிக்கிட்டு போயிடுவாங்க. முன்னாடி தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார், தாத்தா போயிட்டார். பாட்டின்னு ஒருத்தர் இருந்தாங்க, பாட்டி போயிட்டாங்க. அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர் எல்லாரும் இப்படி தான்ப்பா. என்றைக்கோ ஒரு நாள் வந்தாங்க, நமக்கு கிடைச்சாங்க, இருந்தாங்க. என்றைக்கோ ஒரு நாள் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக விலகி போயிடுவாங்க. இப்பேற்பட்ட வாழ்க்கையை, மாயமான இந்த வாழ்க்கையை டக்கு டக்குன்னு சொல்லாமல் கொள்ளாமல் மறைஞ்சி போகிறது தான் இந்த உயிரோட இயல்பு. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு ஒரு வள்ளுவர் பெருந்தகை. அது மாதிரி இதுதான்ப்பா இந்த வாழ்க்கை. இதை போய் நீ இதுலேயே மகிழ்ந்து இன்னும் பல பிறவிகள் எடுத்துக்கிட்டு அவஸ்தைப்படாத. இப்போ இந்த பிறவியில் நீ என்னெல்லாம் கஷ்டப்பட்டியோ இதே மாதிரி நீ இன்னும் என்னவா பிறப்பேன்னு தெரியாது. அப்போ எது மாதிரியான துன்பங்கள் வரும்னு தெரியாது. அப்போ நீ எது மாதிரியான வினைகள் ஆற்றுவேன்னு தெரியாது. அந்த வினைகளை கொண்டு உனக்கு அடுத்தடுத்த பிறவிகள் அது மேலோ கீழோ தெரியாது. இப்படியெல்லாம் நீ எதுவுமே தெரியாமல், வந்த வழியும் தெரியாது, போன வழியும் தெரியாது, நடக்க போகிறதும் தெரியாது, நடந்ததும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் போயா நீ இந்த மாய வாழ்க்கையை முழுசாக நம்பி சந்தோஷப்படுவ?
கொஞ்ச நாளப்பா நீர்க்குமிழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிறவியானது ஒரு நீர்க்குமிழி போன்ற ஒரு கோல வாழ்க்கை, நீர்க்கோல வாழ்க்கை இது. அதை நம்பி நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காத. நல்லா இருக்கிறப்பவே சிவாய நம நம சிவாய இந்த மந்திரங்களை ஐந்தெழுத்த சொல்லு, அதை சொல்லி பற்றி பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கிட்டு கரை சேர்றதுக்கு பாரப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் அந்த திருநாமம் நமசிவாய என்று எழுவார்க்கு இரு விசும்பில் இருக்கலாமே. இரு விசும்புன்றதே முத்தி நெறி அடைந்த நிலை, அந்த நிலையில் இருக்கலாம். நீ இறைவனை பற்றி பிடிச்சின்னா அதில் நீ சுகப்படலாம், இதில் துன்பப்படாதேப்பா. நல்லா இருக்கிறப்பயே இதெல்லாம் புரிஞ்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார். இந்த கருத்தில் Rediyapati Swamigal ஒரு பாடல் பாடுறாரு. மோசம் போகாதே மனமே, நீ மோசம் போகாதே மனசே, நீ ரொம்ப எதையோ கற்பனை பண்ணிட்டு மோசம் போயிடாத. ஆசையுடன் பல வேடம் எடுத்து நீ அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு மோசம் போகாதே. இதெல்லாம் அற்ப சுகம். ஆசை காரணமாக அற்ப சுகங்கள் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக இதையே தினமும் தினமும், அதாவது அந்த ஆசை வந்து பிசாசு அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல, பிரபல வேசி போன்றது அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அது மாதிரி இந்த ஆசைகள் அதோட இயல்பு என்னென்னா, ஆசைக்கு அளவும் இல்லை, எல்லையும் இல்லை, கணக்கு வழக்கே இல்லை. அது என்னென்னா, இன்றைக்கி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, ஆசை தானே நிறைவேறி போச்சு இல்லை, அதோட மனசு சும்மா இருக்குமா? அந்த ஆசை நிறைவேறினா இன்னொரு ஆசை மேலே ஆசை வந்துடும். லட்டு சாப்பிட்ணுன்னு ஆசை வரும், இதை வாங்கணும்னு ஆசை வரும், இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை வரும், இதை சொல்லணும்னு ஆசை வரும், இதை அனுபவிக்கணும்னு ஆசை வரும். ஆசைகள் மாறிக்கொண்டே இருக்கும், ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அதை இழுத்து பிடிச்சி நிறுத்தினாதான் அது நிற்கும். இல்லைன்னா என்னாகும், ஒரு ஆசை நிறைவேறினோடனே அந்த இடத்துல அடுத்த ஆசை வந்து உட்காந்துக்கும், அது நிறைவேறினோடனே அடுத்த ஆசை உட்காந்துக்கும். இதுக்கே காலம் பூரா செலவாயிடும். இந்த ஆசையை திருப்திப்படுத்துறதுக்குள்ளேயும் வாழ்நாளே முடிஞ்சு போயிடும். அது வரைக்கும் அது ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதான் சொல்கிறாரு, இந்த ஆசையுடன் பல வேடம் எடுத்து நீ அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு மோசம் போகாதே மனமே. மனசே, இந்த ஆசையை மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டே அதுவும் அற்ப சுகம் கிடைக்குதுன்னு அது பின்னாடியே போயிட்டுருக்காத பார். அது அந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய அந்த பாடலுடைய கருத்து இங்கே வருது பாருங்க, அதே மாதிரியே இருக்கும். பார்தனில் பெற்ற தாய் தந்தை இருந்தென்ன, பட்சமுடன் பெற்று உடன் பிறந்தார் இருந்தென்ன, ஊராரும் சுற்றமும் பெண்டீர் இருந்தென்ன, உண்மையாக பெற்ற பாலர் இருந்து என்ன.
யார் இருந்தால் என்னய்யா, எல்லாரும் ஒரு நாள் வந்தாங்க, ஒரு நாள் போக போகிறாங்க. நீயும் ஒரு நாள் வந்து ஒரு நாள் போக போகிற. யாரும் எதுக்காகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையான உறவு இல்லை. உறவாக உறவு போல எல்லாமே ஒரு ட்ராமா. ஷேக்ஸ்பியர் சொல்லுவார், உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லோரும் நடிகர்கள் அப்படின்வார். ட்ராமா முடிஞ்சால் அவங்கவுங்க ஸ்கிரிப்ட் தீர்ந்து போனால் ட்ராமாவிலேருந்து அந்த கேரக்டரை விலக்கி எடுத்துடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். இந்த உலகத்துக்கு வந்தோம், ஒரு நமக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க, அந்த கேரக்டரை நல்லா நடிக்கிறோம். நடித்து முடித்த உடனே நம்ம கேரக்டர், நம்ம ரோல் தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த ட்ராமாவில் நாம் இல்லை, காணாமல் போயிடுவோம். திரைக்கு பின்னால் ஒதுங்கிடுவாங்க நடித்தவங்க. அவங்களுக்கு தான் இல்லையே, அவங்களுடைய ரோல் முடிஞ்சு போச்சு இல்லை. அதுதானே நம்முடைய வாழ்க்கை, அதே மாதிரி தானே போயிட்டுருக்கு. அதனால் சொல்கிறாரு, பார்தனில் பெற்ற தாய் தந்தை இருந்தென்ன, பட்சமுடன் பிறந்தார் இருந்தென்ன, ஊராரும் சுற்றமும் பெண்டீர் இருந்தென்ன, உண்மையாக பெற்ற பாலர் இருந்து என்ன, மோசம் போகாதே மனமே. இவங்கெல்லாம் இருக்காங்கன்றதுக்காக அதையே நம்பிட்டு அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு மோசம் போயிடாத. சட்டமுடன் தேடி வைத்த பொருள் வீடும் சார்ந்திடும் மாட மாளிகை பொன் மேடையும் கட்டில் சோஃபா மெத்தை கனக தண்டிகை காணாத காட்சி அநேகம் இருந்தென்ன. இப்போ மிகப்பெரிய செல்வந்தர்கள்னால் அவங்கள்ட்ட ஏராளமாக இருக்கும். கொஞ்சம் செல்வம் குறைஞ்ச இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கும். காணாத காட்சி அநேகம் இருந்தது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இரு, இத்தனை லட்சம் கோடி, இத்தனை கோடி கோடியாக சொத்து வச்சுருந்தா கூட இதே உண்மை தான் எல்லாருக்கும் அப்ளை ஆக போகுது. ஒன்றுமே செல்வமே இல்லாதவங்களுக்கும் இதுதான் அப்ளை ஆகும். நிதானமாக நடுநிலையான ஒரு வாழ்க்கை வாழறவங்களுக்கும் இதுதான் அப்ளை ஆகும். மிகப்பெரிய உச்சபட்ச செல்வந்தர் பட்டினத்தடிகள் கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்பேற்பட்ட செல்வந்தர் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார். உண்மை எதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம தூக்கி எறிகிறோமோ இல்லையோ அது வேறு. எல்லாரும் பட்டினத்தடிகள் கிடையாது, எல்லாரும் கண்ணப்பர் கிடையாது. ஆனால் உண்மை புரிகிறப்போ மனசில் அந்த பற்றற்று இருக்கலாம் இல்லையா? நம்முடைய இல்லற கடமைகளை செய்யணும். அத்தனை கடமைகளையும் நம்ம சரிவர செய்யும்போது தான் இறைவனுக்கே நம்மளை பிடிக்கும். நமக்குன்னு ஒப்படைச்ச பணிகளை நம்ம செய்யணும். ஆனால் இது மேலே அந்த அளவுக்கு ஈடுபாடு பற்று இல்லாமல் தாமரை இலை தண்ணீராக எல்லாம் வச்சுக்கணும். அதுதான் மோசம் போகாதே. அதில் ஆசையுடன் பல வேடம் எடுத்து நீ அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு மோசம் போகாதே, அதிலேயே உள்ளே உழன்றுடாதீங்க. அதுதான் சொல்கிறாங்க. இப்போ என்ன நமக்கு கூட வரும்? இவ்வளவு இருந்தது, உற்றாரெலாம் இல்லை, அவங்க இல்லை, இவங்க இல்லை, அதெல்லாம் வேண்டாம், நம்ம ஒட்டாது, வரும் போயிடும், நமக்கு கூட இருக்காது. ஆனால் வேறு எது கூட வரும் அப்படின்னு ஏதோ ஒன்று கூட வருமாமே அப்படின்னா, நாடிய புண்ணிய பாவம் இரண்டும் நம்மோட கூட வருமே அல்லாது தேடும் பொருளெல்லாம் கூட வராது. ஜகத்தில் வாழ்வை நம்ப ஒண்ணாது. எவ்வளவு வேணாலும் பொருட்களை தேடி வை, ஒரு பொருள் கூட உன் கூட வராதப்பா. ஆனால் உன் கூட ரெண்டு வரும். எது? நீ செய்த பாவ புண்ணியங்கள் உனக்கு கூட வந்து அது அடுத்த பிறவிக்கு காரணமாக அமையும். இதுவும் வேண்டான்றது தான் உண்மையான கருத்து. நாடிய புண்ணிய பாவம் இரண்டும் நம்மோடு கூட வருமே அல்லாது தேடும் பொருளெல்லாம் கூட வராது. ஜகத்தில் வாழ்வை நம்ப ஒண்ணாது. முன்னாடி சொல்கிற மாதிரியே சொல்கிறாரு. எப்போ இதெல்லாம் வந்து கூட வராது அப்படின்னா, நம்ம கூடவே தான் இருக்கே, நம்ம தான் கூட இருக்கோமே, நம்ம கூட அது இருக்கேன்னு நம்ம நினைக்கலாம். எப்போ இருந்து இதெல்லாம் உனக்கு உதவாது, உபயோகம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்போ இருந்து அது நமக்கு உபயோகம் இல்லை அது முதல்ல தெரிஞ்சுக்கோ. இப்போ தான் நம்ம கூட இருக்கே, நம்ம தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறோம். பற்றுதல் இல்லாத பாவி யமன் வந்து பாசக்கயிற்றினால் கட்டி கொண்டு ஓடையும். அது வரைக்கும் இது ஒன்று தான், நீ அந்த சுகத்தை அனுபவிக்கிறதான். ஆனால் இந்த எந்த பாரபட்சமும் இல்லாத, எந்த பாசபந்தமும் இல்லாத யமன் வருவான். அவனுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அப்படியே கால கணக்கு என்ன சொல்லுதோ துல்லியமாக அதை செய்துட்டு இறைவனுடைய கட்டளையை முழுசாக நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்கிற ஒரு காலன் வருவான். அவன் என்ன செய்வான்? பாசக்கயிறு. இந்த கயிறு யாரை வந்து பிணிக்கும் அப்படின்னா, பாசபந்தங்களில் தலைப்பட்டிருக்கிறவங்கள மட்டும்தான் பாசக்கயிறால் பிரிக்க முடியும். இந்த உடம்புலேருந்து உயிரை பிரிக்கணும்னா பாசக்கயிறு தான் பிரிக்கும். அதுக்கு பேரே பாசக்கயிறு. நாம் ஆசா பாசங்களுக்கு ஆட்பட்டிருக்கிற வரைக்கும் யமனுடைய கைக்கு சிக்குவோம். பாச பந்தங்கள்லேருந்து விலகி எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு நம்ம எப்போ பரிபூரண சரணாகதியில் வாழ்க்கையை மனசை பக்குவமாக வச்சுக்கிறோமோ அப்போ பாசக்கயிறு நம்மை வராது. நம்ம இறைவனுடைய திருவடியை நோக்கி பயணப்பட வேண்டும். அதுக்கு தான் அது பேரே அழகான கயிறு, பாசக்கயிறு. இந்த பற்றுதலே இல்லாத பாவி யமன் வந்து பாசக்கயிற்றினால் கட்டிக்கொண்டு ஓடையில் உற்ற தாய் தந்தை பெண்டு பிள்ளை சுற்றமும் உன் கூட வருமோ? உன் கூட வரும்னு நினைக்கிற, வரும். எங்கே வரைக்கும் வரும்? மயானம் மட்டும். இந்த உடம்பை கொண்டு போய் இடுகாடோ சுடுகாடோ எங்கேயோ வைக்கிற வரைக்கும் கூட உற்றார் உறவினர் கொஞ்சம் பேர் வருவாங்க. சில பேர் வீட்டுக்குள்ளேயே நிற்பாங்க, சில பேர் வாசல் வரைக்கும் வருவாங்க, சில பேர் வீதி வரைக்கும் வருவாங்க, சில பேர் மயானம் மட்டும் வருவாங்க. அதுக்கப்புறம் அப்போது இதெல்லாம் உண்மைப்பா, தெரிஞ்சிக்கோ. அதனால் நீ மோசம் போகாதே மனமே, மோசம் போகாதே. ஆசையுடன் பல வேடம் எடுத்து நீ அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு மோசம் போகாதே. நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய பாடலோட ஒத்த கருத்துடைய இந்த அருட்பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை தான் நம்ம தினம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் உண்மை உண்மை உண்மைன்னு நம்பி அது பின்னாடியே தான் நம்முடைய காலத்தை விரயம் பண்ணிகிட்டு இருக்கோம். செய்யலாம், அந்தந்த கடமைகளை செய்துட்டே நடுவில், அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, வெளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு வர போகிற பெண்கள் ஏதோ ஒரு சுமையை தூக்கிட்டு வராங்கன்னா தலையில் சும இருக்கும், இடுப்பில் சும இருக்கும். அவங்க பாட்டுக்கு வீசிட்டு நடந்து வருவாங்க. ரெண்டு காலையும் அழகாக எடுத்து வச்சு பல தூரம் அந்த சுமையை சுமந்துக்கிட்டு நடந்து வருவாங்க. சமயத்தில் கை பிடிக்காமல் கூட இருப்பாங்க. ஆனால் அந்த சுமை தலையில் விழாமல் அங்கேயே இருக்கும். அது விழாமல் இருக்கிறது எது காரணம்னா இவங்களுடைய கவனம் அது மேலே இருக்கும். பேசுவாங்க, சிரிப்பாங்க, அரட்டடிப்பாங்க. பல பெண்கள் ஒன்றா சேர்ந்து பாதையில் வருவாங்க. ஆனால் தலையில் இருக்கிற குடம் விழாமல் நடப்பாங்க. அது போல் உன்னுடைய மைய மனசு இறைவனோட திருவடியில் வச்சுட்டு இல்லற கடமைகளை செய்துக்கோ அப்படின்னு தான் மகான்கள் நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க. அந்த மகான்களுடைய கருத்துக்கள் இந்த வயசில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ தெரியுமா என்ன? அப்போது ஏதாவது இளம் வயசில், வாலிப வயசில் ஏதோ ஒன்றை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அப்போது இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சால் கூட தெரியறது வேற, உணர்றது வேற, அனுபவிக்கிறது வேற, கடைப்பிடிக்கிறது வேற இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. தெரியும், பல பேருக்கு பல விஷயங்கள் தெரியும். ஆனால் எல்லாரும் கடைப்பிடிக்கிறாங்களா? இல்லை. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ஆரம்பத்திலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப மனசு எல்லா விஷயங்கள்லையும் பக்குவப்பட்டு வரும். இந்த கடைசி காலத்தில் நம்ம கஷ்டப்படாமல் முன்னாடியிலே இருந்து பயிற்சி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நான் காலத்தை எல்லாம் விரயம் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறேன். இந்த வயசில் போய் இதை நினைக்கிறோமே, இன்னும் முன்னாடியே நம்ம இதை யோசிச்சிருக்கலாமோ, அப்போ இப்படி யோசிச்சிருக்கலாமோ. கடந்ததை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் என்ன மாதிரி எல்லாரும் காலத்தை விரயம் பண்ணாமல் யாருக்கெல்லாம் இந்த கருத்து பிடிச்சிருக்கோ இப்போவே புரிஞ்சிக்கோங்க. எல்லா காரியங்களும் நமக்கு ஒப்படைக்கப்பட்ட காரியங்களை செம்மையாக செய்யணும். அதாவது எது சிறப்பாக நம்மால் செய்ய முடியுமோ அதை செய்யணும். இறைவன் ஒப்படைச்ச பணிகளை செய்யணும். ஆனால் இது இறைவனுடைய ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறான் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம இது இறைவன் இட்ட பணி அப்படின்னு நினச்சி நம்ம செய்யும் பொழுது ஆகாமியங்கள் சேராமல் பிராரத்வங்கள் இறைவன் பார்த்து அவர் எல்லாத்தையும் தீர்த்து வச்சிடுவார், பஸ்பமாக்கிடுவார். பிராரத்வங்களை அனுபவித்து முடிக்கணும், சஞ்சிதத்தை ஆண்டவர் பார்த்துக்குவார். ஆகாமியங்கள் சேராமல் நாம் எல்லாத்தையும் இறைவனுடைய செயல்னு நினச்சி பண்ணோன்னா ஆகாமியங்கள் சேராது. மேற்கொண்ட புது பாவங்கள் புது குற்றங்கள் நமக்கு சேராமல் இருக்கும். அப்படின்றதுனால இந்த எண்ணங்கள் நமக்கு கொஞ்சம் சின்ன வயசுலேயே இப்போ ஒரு மலை ஏறணும், வயசான பிறகு மலை ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுவே இன்னும் கொஞ்சம் வாலிப வயசுலேயே ஏறிட்டால் நல்லாயிருக்கும்னு எப்போ தோணும்? முதுமையில் தோணும். அடாடா நம்ம இந்த வயசில் இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டோமே, இன்னும் ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்திருந்தா நம்ம நிம்மதியாக சொகுசாக ஏறலாமே, இன்னும் நம்மளால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறப்ப இதை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணும். அது மாதிரி நாங்கள்லாம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ண ஆசைப்படுறோம். யாருக்கு இன்னும் முன்னாடியே அந்த பக்குவம் வருதோ அவங்களுடைய திருவடியை வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் இன்புற்று இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் பெரியவங்க சொன்னாங்க. எல்லாரும் காலத்தை விரயம் பண்ணிடாம. இப்போது திருநாவுக்கரசு சுவாமிகள் முதுமையில் எவ்வளவு கஷ்டப்பட்டார். அவருடைய வரலாறு ஒரு உதாரணம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, முதுமையில் ஆசைப்படுறோம் அப்படின்னு. அவர் ரொம்ப வயசு சமண சமயத்தோடு இருந்துட்டு வந்து சூளை கொடுத்து ஆட்கொண்ட பிறகு அவங்களுடைய சகோதரி திலகவதியார் விரும்பி தம்பி நல்லா இருக்கணும்னு நினைக்க போய் இறைவன் ஆட்கொண்டு அவர் இங்கே வந்து இவ்வளவு வயசான பிறகு அந்த முதுமையில் கைலை காட்சி பார்க்கணுன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டார். திருநாவுக்கரசு சுவாமிகள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் இல்லை. சுண்ணாம்பு கலவாயில் போடுறாங்க அமணர்கள், ஏன் நீ இதை விட்டு போயிட்டே அப்படின்னு கல்லில் கட்டி கடலில் போடுறாங்க. எவ்வளவு துன்பங்களை எல்லாம் படுறாரு அந்த முதுமை காலத்தில். ஞானசம்பந்த பெருமான் பாருங்கள், இத்தினூண்டு இருக்கிறப்பவே அருமையாக யானைப்பாலை வாங்கி குடிச்சிட்டு பேரானந்தத்தை அனுபவிச்சார். அது மாதிரி சின்ன வயசுலேயே இதெல்லாம் கிடைச்சா இன்னும் சந்தோஷமாக இருக்கலாம்ல, கஷ்டப்படாமல் இருக்கலாம்ல. அப்படின்றதுனால யாருக்கு முன்னாடி இதெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு பண்ணுறேன். வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி கருத்துக்கள் கதைகள் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.